வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா. விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா. வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா. விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெளி மருத்துவர் ஐயா. வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா, வெற்றி நாயகன் மருத்துவர் சின்னையா. விவசாயிகள் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெள்ளி மருத்துவர்.
மாவட்ட விவசாயிகள் வந்து ஒருங்கிணைஞ்சு போராடி ரொம்ப நைட்டு பகல், அதாவது எந்த நிலமும் பாராம, அதாவது விசாரணைக்கு அதுக்கு இதுக்கு எல்லாம் மனு கொடுத்து பல மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். அந்த மன உளைச்சல்ல இருந்து இன்னைக்கு மீட்டு பழையபடிக்கே எங்க வாழ்வாதாரத்தையும் எங்களோட குழந்தைகள் வாழ்வாதாரத்தையும் விவசாய மக்களின் விவசாயத்தையும் விவசாய மக்களின் வாழ்வாதாரத்தையும் காப்பாத்தி ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இதே நிலைமை நீடிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். மேல்முறையீடு பண்ணனா மறுபடியும் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நாங்க வெற்றி போராடுவோம். ஐயாவும் எங்களுக்கு வந்து இந்த மேல்முறையீடே போகாத அளவுக்கு எங்களுக்கு பண்ணி தரணும்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளா நாங்க கேட்டுக்கிறோங்க.
இந்த தீர்ப்பு வந்து விவசாயிகளுக்கு கிடைச்ச வெற்றியா தான் நாங்க பாக்குறோம். அதாவது விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ண மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில வர மாட்டாங்க, அவங்க விளைநிலத்தோட இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இருந்துச்சு. விவசாயத்தை அழிச்சு விவசாயிகளை நசுக்கி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா நிச்சயம் விவசாயிகள் வந்து இறங்கி போராடுவாங்க, அதுல வெற்றியும் அடைவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமான தீர்ப்பா நாங்க பாக்குறோம். ஏன்னா விவசாயத்தை அழிச்சு வந்து நாடு வளர்ச்சி அடையும் சொ சொல்றதை வந்து முதலமைச்சர் வளர்ச்சி திட்டம்னு சொன்னாரு, அதை வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா விவசாயத்தை அழிச்சிட்டு உணவுக்கு எங்க போறதுன்னு தெரியல. இது வரைக்கும் எங்களோட குறைகளை எல்லாம் கொண்டு போய் கோர்ட்டுக்கு கொடுக்கும்போது நீதி அரசர்களும் விவசாயிகளை துன்புறுத்தக்கூடாது அப்படின்றது இது பண்ணாங்க. அதனால இது வந்து விவசாயி கிடைச்ச வெற்றியா தான் நாங்க பாக்குறோம். ரெண்டாவது, எங்களை வந்து யாரு கருத்து, முதலமைச்சரே எங்கள்கிட்ட கருத்து கேட்டெல்லாம் இந்த திட்டத்தை அறிவிக்கல. ஆனா அன்புமணி ஐயா வந்து எங்களோட கருத்து எங்களோட ஆதங்கம் எல்லாத்தையும் கேட்டாரு. நாங்க எங் எவ்வளோ அச்சுறுத்தல் காணானோ எவ்வளவு துன்புறுத்தல் அடைஞ்சோங்கிறத எல்லாம் அவர்கிட்ட கண்ணீரோட எங்க குமுறல் எல்லாம் இது பண்ணோம். அப்ப வந்து உங்களோட மண்ணை நான் காப்பாத்தி தரேன்னு சொன்னாரு. அதே மாதிரியே எங்க மண்ணை காப்பாத்தி கொடுத்துட்டாரு. மேல்முறையீடுக்கு வந்து அவங்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஐயா சொல்றாரு, நான் வந்து கேவியட் போட்டு மேல்முறையீடு போக விடாம பாக்குறேன்னு. அதே மாதிரி இந்த மண்ணை நிரந்தரமா எங்களுக்கு அவர் வந்து காப்பாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்.
டாக்டர் சின்னையா வாழ்க! டாக்டர் சின்னையா.